ولقد يسرنا Quran للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம Tamil Tajweed சேனலில் சூரத்துல் கஹ்ஃப் ஆயத் 31லேருந்து 35 வரைக்கும் தஜ்வீதோட Reading practice பண்ண போகிறோம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 31வது ஆயத். உலாஇக லஹும் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரீ மின் தஹ்திஹிமுல் அன்ஹார் மின் தஹ்திஹிமுல் அன்ஹாரு யுஹல்லௌன ஃபீஹா மின் அசாவிர மின் ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا. உலாஇக இந்த இடத்துல லாம் மேலே சின்ன மத்து இருக்குது. 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். உலாஇக லஹும் ஜன்னாத்து, ஜன்னாத்துல நூன் மேலே ஷத் இருக்குது, ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஜன்னாத்து அத்னியா, அத்னியால தால் மேலே சுக்குன் இருக்குது, க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சுக்குன் பெற்ற தால் கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து ஓதணும். அதே மாதிரி தன்வீனுக்கு அப்புறம் தா இருக்குது, அத்னியா தஜிரியில். அப்போது அந்த இடத்துல நம்ம வந்து இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தஜிரிலையும் ஜீம் மேலே சுக்குன் இருக்குது, சுக்குன் பெற்ற ஜீமும் கல்கலாவுடைய எழுத்துனால அங்கேயும் நம்ம அசைச்சு ஓதணும். ஜன்னாத்து அத்னியா தஜ்ரீ மியா, இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது, இங்கேயும் இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மியா தஹ்திஹிமுல் அன்ஹார் மியா தஹ்திஹிமுல் அன்ஹாரு யுஹல்லௌன ஃபீஹா மின் அசாவிர் மின் அசாவிர மின். இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தால் வருது, இங்கேயும் இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மியா ذهبயும். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது, பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இதகாமுடைய சட்டம் வருது. அப்போ இந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். மின் ذهبயும் வயல்பசூன சியாபன் ஹுத்ரம். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் மீம் இருக்குது, இதகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். ஹுத்ரம். இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி சீன் வருது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். திருப்பி சுந்து சின்லையும் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தால் வருது, தாலும் இஹ்ஃபாவுடைய எழுத்து, அங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது, வாவ் இதுகாமுடைய எழுத்து, இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். சுந்துசியும் வ இஸ்தபரகியும். இஸ்தபரக்கில் பா மேலே சுக்குன் இருக்குது, சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து ஓதணும். க்ரீன் கலரில் அங்கே கொடுத்துருக்காங்க. வ இஸ்தபரகியும். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் மீம் வருது, மறுபடியும் இதுகாமுடைய சட்டம் வருது, இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். வ இஸ்தபரகிம் முத்தகிஈன ஃபீஹா அலல் அராயிக். இந்த இடத்துல அராயிக்கில் அலிஃப் மேலே பெரிய மத்து வர்றதுனால 5லிருந்து 7 அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஓதணும். அலல் அராயிக். இங்கே ஆயத்துக்கு இடையில தோ வர்றதுனால கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். நிஅம ஸவாப். இங்கேயும் ஆயத்துக்கு இடையில தோ வருது, இங்கேயும் நம்ம நிறுத்தி ஓதணும். வஹசுனத் முர்தஃபகா. ஆயத் தோ ஜபரில் முடிஞ்சிருக்கு. தோ ஜபரில் ஒரு ஆயத் முடிஞ்சால் 2 ஜபரில் ஒரு ஜபரை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக ஒரு அலிஃபை சேர்த்து நம்ம நீட்டி நிறுத்தணும். அப்போ இந்த ஆயத்தை முர்தஃபகா அப்படின்னு நம்ம நிறுத்தணும். 32வது ஆயத் வத்ரிப் லஹும் மஸலர் ரஜுலைனி ஜஅல்னா லிஅஹதிஹிமா ஜன்னதைனி மின் அஅனாபின் வஹஃபஃப்னாஹுமா பினக்லின் வஜஅல்னா பைனஹுமா ஸர்ஆ. வத்ரிப் லஹும். இந்த இடத்துல ராக்கு கீழே ஜேர் இருக்குது, ராவை நம்ம லைட்டாக ஓதணும். பா மேலே சுக்குன் இருக்குது, சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து, க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கே நம்ம அசைச்சி ஓதணும். வத்ரிப் லஹும். இந்த இடத்துல சுக்குன் பெற்ற மீம்க்கு பின்னாடி மீம் வருது, அந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். வத்ரிப் லஹும் மஸலர் ரஜுலைனி ஜஅல்னா லிஅஹதிஹிமா ஜன். இந்த இடத்துல ஜன்னத்தைன்ல நூன் மேலே ஷத் இருக்குது, ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க, நம்ம அங்கே குன்னா செஞ்சு ஓதணும். ஜன்னத்தைனி மின் அஅனாபியூ இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருதுனால நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அஅனாபியூ வஹஃபஃப்னாஹுமா பினஹ்லியூ இந்த இடத்துலையும் தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது. இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருது. நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். பினஹ்லியூ வஜஅல்னா பைனஹுமா ஸர்ஆ. ஆயத்தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். 33வது ஆயத். கில்தல் ஜன்னதைனி ஆதத் உகுலஹா வலம் தத்லிம் மின்ஹு ஷைஅன் வஃஜர்னா ஹிலாலஹுமா நஹரா. கில்தல் ஜன்னதைனி இந்த இடத்துல நூன் மேலே ஷத்து இருக்குது, ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. குன்னா செஞ்சு ஓதணும். ஜன்னதைனி ஆதத் உகுலஹா வலம் தவ்லிம் இந்த இடத்துல சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி மீம் இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். தவ்லிம் மின்ஹு ஷைஅன் இந்த இடத்துல ஆயத்துக்கிடையில லாம் வருது. ஆயத்துக்கிடையில லாம் வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்த்து ஓதணும். சேர்த்து ஓதும் போது தன்வீனுக்கு அப்புறம் வாவ் இருக்குது. வாவ் வந்து இதுகாமுடைய எழுத்து, குன்னா செஞ்சு அந்த இடத்துல நம்ம ஓதணும். ஷைஅன் வஃஜர்னா ஹிலாலஹுமா நஹரா. ஆயத் தோ ஜபரில் முடிஞ்சிருக்கு. நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். 34வது ஆயத். وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا. وكان له ثمر இந்த இடத்துல ஆயத்துக்கிடையில ஜீம் இருக்குது. ஜீமுடைய சட்டம் வந்து அந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது சிறந்தது. சேர்த்து ஓதவும் அங்கே அனுமதி இருக்குது. நம்ம ஒரு கால் சேர்த்து ஓதுனா தன்வீனுக்கு அப்புறம் ஃபா வருது, அங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். ثمر فقال لصاحبه وهو يحاوره. இந்த இடத்துல ஹா மேலே வந்து சின்ன மது வருது. 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஓதணும். யுஹாவிருஹு அன அக்ஸரு மின்க. இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி கேஃப் வருது. கேஃபும் இஹ்ஃபாவுடைய எழுத்து. இந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். மின்க மாலம். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது. வாவ் இதுகாமுடைய எழுத்து. இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். மாலம் வ அஅஸ்ஸு ரா. ஆயத் வந்து தோ ஜபரில் முடிஞ்சிருக்கு. நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். 35வது ஆயத் வதஹல ஜன்னதஹு வஹுவ ஸாலிமுல் லினஃப்ஸிஹ் قال ما أظن أن تبيد هذه أبدا. ودخل جنته. இந்த இடத்துல நூன் மேலே ஷத்து வருது, ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. அங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஜன்னதஹு வஹுவ ஸாலிமுல் லினஃப்ஸிஹ். இந்த இடத்துல ஆயத்துக்கெட்டில் ஜீம் வருது. ஆயத்துக்கட்டில் ஜீம் வந்தால் அந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது சிறந்தது. சேர்த்து ஓதவும் அங்கே அனுமதி இருக்குது. நான் நிறுத்தி ஓதிருந்தேன். காலமா இந்த இடத்துல மீம் அலிஃப் மேலே வந்து சின்ன மத்து இருக்குது. 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஓதணும். மா அவுன்னு இந்த இடத்துல நூன் மேலே ஷத் இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். அவுன்னு ஆ இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது. தா இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். தபீத ஹாதிஹி இங்கே சின்ன மது இருக்குது. 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். ஹாதிஹி அபதா. ஆயத் தோ ஜபரில் முடிஞ்சிருக்கு. நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். வதஹல ஜன்னதஹு வஹுவ ஸாலிமுல் லினஃப்ஸிஹ் قال ما أظن أن تبيد هذه أبدا.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வீடியோவில் பார்த்த ஆயத்துக்களை வீட்டில் மறக்காமல் ஓதி ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.
பாடம் சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.